அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தோடு உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றிதனை பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இருதர வாழ்த்துக்களையும் கூறியபடியே பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு திங்கள் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிந்தனை நேரம், தொடர்ந்து ஆன்மீக பாலம், அதனைத் தொடர்ந்து பொருட்சொல் அறிவு களஞ்சியம் இப்படியாக இடம்பெற்று மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே ஐந்து மணியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். ஆம், நேரலையில் காணொளியில் எல்லா பக்கங்களிலும் எனக்கு வாழ்த்துக்களை சொன்ன அத்தனை உறவுகள் உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. அங்கே இங்கெல்லாம் போட்டோக்கள்லாம் பொறுக்கி எடுத்து பாட்டுகள்லாம் பாடி அசத்தி இருக்கிறீங்க. உங்கள் நேரத்துக்கும் பணிக்கும் அன்புக்கும் மிக்க மிக்க நன்றியை கூறியபடி இப்பொழுது நாங்கள் சிந்தனை நேரத்துக்குள் இணைந்து கொள்ளலாம். பாலன் வேலுப்பிள்ளையர்கள் வணக்கம், வாங்க.
இனிமையான காலை வணக்கம் நமது அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்க?
நல்லா முச்சா, நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதே நலத்தோடு உற்சாகத்தோடு இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற இயேசு ராஜனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்கள் பாமுகத்தின் அதிபர் திருவாளர் அன்பு பாமுகத்தின் அன்பு சகோதரர் திருவாளர் nadamohan குடும்பத்தினரையும் மற்றும் கடன் சிறப்பிக்கிற அனைத்து உறவுகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் இயேசப்பாதாமை நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதிக்கும் ஜெபிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி நானூற்றி பதினைந்து என்று சொல்லிக்கொண்டு யோவானுக்கு வெளிப்படுத்த விசேஷம் பத்தாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினொன்று, பதினொன்று மட்டும்தான் இருக்குது, ஒன்றிலிருந்து பதினொன்று, பதினொன்று மட்டும். யோவானுக்கு வெளிப்படுத்த விசேஷம் பத்தாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடியும். புதிய ஏற்பாட்டில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மேகம் அவனை சூழ்ந்திருந்தது. அவனுடைய சிரசின் மேல் வானவில் இருந்தது. அவனுடைய முகம் சூரியனைப் போலவும் அவனுடைய கால்கள் அக்கினி ஸ்தம்பங்களைப் போலவும் இருந்தது. திறக்கப்பட்ட ஒரு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. தன் வலது பா பாதத்தை சமுத்திரத்தின் மேலும் தன் இடது பாதத்தை பூமியின் மேலும் வைத்து சிங்கம் கெர்ச்சிக்கிறது போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்த போது ஏழு இடிகளும் சத்தமிட்டு முழங்கின. அவ்வேழு இடிகளும் தங்கள் சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்றிருந்தேன். அப்பொழுது ஏழு இடி முழக்கங்கள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நின்ற நிற்கிறதாக நான் கண்ட தூதன் தன் கையை வானத்துக்கு நேராக உயர்த்தி, இனி காலம் செல்லாது, ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்க தரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்கால எக்காலம் ஊதப்போகிற போது வேத ரகசியம் நிறைவேறும் என்று, அவன் எக்காலம் ஊதப்போகிற போது வேத ரகசியம் நிறைவேறும் என்று வானத்தையும் அதில் உள்ளவைகளையும் பூமியையும் அதில் உள்ளவைகளையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்தவரும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருமா உயிரோடு இருக்கிறவருமானவர் மேல் ஆணையிட்டு சொன்னான். வானத்தையும் அதில் உள்ளவைகளையும் பூமியையும் அதில் உள்ளவைகளையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்தவரும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருமானவர் மேல் ஆணையிட்டு சொன்னான். நான் வானத்திலிருந்து பிறக்க கேட்ட சத்தம் மறுபடியும் என்னுடைய பேசி, சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிற தூதனுடைய கையில் இருக்கும் திறக்கப்பட்ட ஒரு புஸ்தகத்தை நீ போய் வாங்கி கொள் என்று சொல்ல, நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புத்தகத்தை எனக்கு தாரும் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி, இது உன் வயிற்றுக்கு கசப்பாயிருக்கும், ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனை போல மதுரமாயிருக்கும் என்றான். நான் அந்த சிறு புஸ்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன். என் வாய்க்கு அது தேனை போல மதுரமாய் இருந்தது. நான் அதை புசித்தவுடனே என் வயிறு கசப்பாயிற்று. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும் ஜாதிகளையும் பாசைக்காரரையும் ராஜாக்களையும் குறித்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்றான். நாளைக்கு சோதரி பதினோராம் அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுனுடைய பரிசுத்தம் உள்ள நாமத்துக்கு சோத்திரம். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. உருகாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா.
கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கியே கரைந்திடுமே. கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கியே கரைந்திடுமே. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா, உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. என்மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உம்மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நாம் செய்திடுவோம்? உயிருள்ள நாள் வரை உம் பணி செய்தே உம் பாதம் சரணடைவேன். உயிருள்ள நாள் வரை உம் பணி செய்தே உம் பாதம் சரணடைவோம். ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. அன்பான தகப்பனே, மீண்டும் இந்த புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நான் செலுத்துவோம் தகப்பனே. எல்லோரையும் தகப்பனே ஆசீர்வதிங்க ராஜா. பாமுகத்தில் அதிக குடும்பம் கைட்டு சகலவற்றையும் ஆசீர்வதிங்க மற்றும் எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. போக்கிலும் வரத்திலும் உங்களோட பிரசன்னம், உங்களோட பாதுகாப்பு, உங்களோட தயவு அணுவினாடியும் கூட இருந்து பாதுகாப்பாக எடுத்தபடி ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு சகோதரி விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். என்ன அவசரப்பட்டுறீங்க? எங்கே போகிறீங்களோ?
இல்லை சகோதரி, அது என்ன என்னது கண்டா நான்
விளங்கல்ல?
வேண்டாம் வேண்டாம் வேணாம் சகோதரி, வேணாம். அது இப்படியே அப்படியே யோசிச்சு இப்படியே இப்படியே ஒரு டைம் எடுக்கும். அது அதான்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
என்னால மற்றவர்கள் ம- மனம் நோவப்படாது. அதான் நான் இருக்கிறேன்.
ஓ இல்லை இல்லை, இன்றைக்கு ஐயாட நிகழ்ச்சி தானே, அப்போ டைமுக்கும் கொடுக்கத்தானே வேணுமா?
ரொம்ப நன்றி சகோதரி.
மிக்க மிக்க நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். யார் சார் வணக்கம் வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கும் அனைத்து பாமுகர்களுக்கும் எங்கனிந்த காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு உங்களுக்கும் உங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இறைவன் ஆசீர்வாதங்களும் கிடைக்க வாழ்த்திக்கொண்டு இன்று திருவரை காலத்தின் மூன்றாம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை எண்ணாயிரத்தி முப்பத்தைந்தாவது ஆக்கமாகும்.
நன்றி.
கிறிஸ்த நற்சிந்தனை திருவருகை காலம் இரண்டாம் பகுதிக்குள் நுழைகின்றோம். ரெண்டு கிழமைகள் நடுப்பகுதியில் நிற்கின்றோம். இப்ப இயேசு ஆண்டவரின் பிறப்பினை விசேடமாக நினைவுறும் இந்நாட்களில் வாசகங்கள் இயேசு ஆண்டவரின் உள்ளங்களில் பிறந்து வாழ்கின்றார் என்று சிந்திக்க எம்மை அழைத்து நிற்கின்றது. இயேசு ஆண்டவர் விண்ணிலிருந்து தோன்றியவர் அல்ல, அவர் ஒரு தலைமுறை கொண்டு மண்ணில் தான் பிறந்தவர் என்று நற்செய்தி வாசகம் கூறுகின்றது. இறைவன் இவனை சபி என்று யாரும் வேண்டினாலும் இறைவன் உன்னை சபிக்கப் போவதில்லை. இறைவா இவனை ஆசீர்வதிக்க வேண்டாம் என்று யாரும் வேண்டினாலும் இறைவன் உன்னை ஆசீர்வதிக்காமல் விடுவதில்லை. இறைவனின் திருவுளம் எது என்று உணர்ந்து செயல்ப செயல்படுகின்றனர் பேறு பெற்றோர். இன்றைய முதல் வாசகத்தில் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களும் ஆசீர்வ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இஸ்ராயேல் மக்கள் யோர்தானுக்கு அக்கறையில் எரிகோவுக்கு அருகில் மோவாபியா சமவெளியில் பால பாளையம் இறங்கினார்கள். அவர்களை கண்ட மோவாபிய மன்னன் பலாக்கு அவர்களை சபிக்க அழிக்க அறிவிப்பதை மக்களுக்கு கூறுவேன் என்று என்ற கணிப்புடன் இஸ்ராயேல் மக்களை பார்த்து கூறும்போது அவர் வார்த்தைகள் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களாக இருந்தனவை அன்றி சாபங்களாக இருக்கவில்லை. பாலாக் மூன்று முறை முறை முயற்சி செய்தும் அவனால் இஸ்ராயேல் மக்களை சபிக்க இயலவில்லை. இறைவனின் திருவுளம் எதுவோ அதுவே நிறைவேறும். அன்றைய யூத ஆதிக்க சமுதாய சமுதாயத்தில் மட்டுமல்ல, இன்றைய ஆதிக்க சமுதாயத்தின் பார்வையும் மீட்பு தங்களுக்குத்தான் அல்லது வாழ்வு தங்களுக்குத்தான் என்பதுதான். இது மோவாபிய மன்னன் பாலாக்கின் பார்வை போன்றது. ஆனால் இது நிறைவேற இறைவனின் அல்லது இறை இயேசுவின் பார்வை ஏழைகள், எளியவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் மீட்பு பெற வேண்டும் என்பதுதான். இதுதான் நிறைவேறும் என்பது இறைவனின் திருவுளம். இறைவன் எந்த நாட்களும் இளையோரைத்தான் அவர் ஆசீர்வதிப்பார் என்று சிந்திப்போம், செயல்படுவோம். நெஞ்சமெல்லாம் கோயில் செய்தோம் உம்மை அழைத்தேன் நீர் வருவீர். சிந்தையெல்லாம் நொந்தழுந்தேன் சொந்தமெல்லாம் நீர்தானே. அன்பு மொழி பேசும் இன்பம் என்னாலும் நண்பன் நீரே. கண்ணின் மணி போல் காத்திடுவேன் உம் அன்பு ஒன்றே நான் வேண்டிடுவேன். வானில் முனிலவே வாழும் உயிர்ச்சுடரே நீரின்றி வாழ்வதையாம் பாடி வரும் தென்றலிலே ஆடும் மலராய் உன்னாசீர் கண்டால் மகிழ்வேனை ஒய்யாம். நெஞ்சமெல்லாம் கோவில் செய்தோம் உம்மை அழைத்தேன் நீர் வருவீர், சிந்தையெல்லாம் நொந்தழுதேன் சொந்தமெல்லாம் நீர்தானே. நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
மிக்க மிக்க நன்றி ஜெயநாட் அவர்களே, வணக்கம். வாங்க ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, வணக்கம்.
வாணி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துமஸ் மரங்கள். கிறிஸ்துமஸ் விழாவுக்கு மரங்களை வைத்து அழகுபடுத்துவது வழக்கம். விளக்கப்பட்ட மரத்தின் வீரியத்தில் அது முதன்மை பெற்றது. அக்கனி ஐரோப்பியர் வாழ்வில் முதன்மை பெற்ற ஆப்பிள் கனியாக உருவாக்கப்பட்டது. தற்போதுதான் எல்லோரும் எல்லாவற்றையும் பாவிக்கின்றார்கள். ஆரம்ப காலத்தில் இருப்பதை கொண்டுதான் செய்தார்கள். மார்கழி கடும் குளிராக இருப்பதால் அப் ஆப்பிள் மரத்தின் இலைகள் இருக்க மாட்டாது. அந்த மரக்கிளைகளை நேர காலத்தோடு வெட்டி உரிய முறையில் கீழ் அறைகளில் பேணி பாதுகாக்கப்பட்டது. பின்னர் அக்கால குளிரினையும் தாங்கக்கூடிய சவுக்கு இன டனர் மரங்கள் வைக்கப்பட்ட போது ஆப்பிள் பழங்கள் அம்மரங்களில் தொங்க விடப்பட்டன. மூவரசர்களுக்கு வழிகாட்டிய அதிசயமான பெண்மணி நினைவாக பற்பல வண்ணங்களில் உருவாக்க உருவாக்கங்கள் உருவங்கள் தொங்கவிடப்பட்டன. எனவே நாமும் அதை நினைவில் கொள்வோம். சின்ன குழந்தை இயேசுவுக்கு என்ன கொடுப்பது, நான் என்ன கொடுப்பது? குரலை படைத்த குழந்தைக்கு இசையை கொடுப்பதா, விரலை கொடுத்த விமலனுக்கு வீணை மீட்பதா, நாம் வீணை மீட்பதா? சின்ன குழந்தை இயேசுவுக்கு என்ன கொடுப்பது, நான் என்ன கொடுப்பது? நன்றி, வணக்கம்.
என்னத்தை கொடுக்கலாம்?
அன்பத்தான் கொடுக்கிறோம்.
அன்பை தான் கொடுக்கணும். சின்ன குழந்தை ஜேசுட்ட நிகழ்ச்சி தான் செய்து கொண்டிருந்தோம் வெள்ளிக்கிழமை. அன்றைய நாளிலே லோஜினிக்கும் சின்ன குழந்தை இயேசு பிறந்திருக்கிறார். முருக கடவுள் பையன் பதிமூன்றாம் தேதி பிறந்திருக்கின்றார். அதற்கும் வாழ்த்துக்கள். ஆம், ரோஜினி அத்மி அத் அமிர்தன் அத்மிகாக்கு ஒரு தம்பி பாப்பா கிடைச்சிருக்கிறார்.
ம்.
நன்றி, வணக்கம். வாங்கோ நேவிஸ் பிலிப் சரளே.
ம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம் நேவிஸ் பிலிப் சரள் வாங்க, வணக்கம்.
ம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களே.
நன்றி நன்றி நன்றி
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
மஞ்சள் குங்குமத்தோடு நீடூழி வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகின்றேன்.
நன்றி.
நன்றி நன்றி அம்மா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு என்று கூறிக்கொண்டு இன்றைய நற்செய்தி வாசகம். இன்றைய திருப்பாடல் இருபத்தி ஐந்து, ஆண்டவரே உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும் என்று என்கின்றது திருப்பாடல். இன்றைய நற்செய்தி பா நற்செய்திக்கு முன் வாழ்த்தொழியாக அண்டி அல்லேலுயா அல்லேலுயா, ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும், அல்லேலுயா. நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதியது, அதிகாரம் இருபத்தி ஒன்று, திருவசனங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு முடியும். அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்பித்துக் கொண்டிருக்கும் போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கின்றீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கின்றேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன்.
அமைத்து பூசை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்ட
யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணகத்தில் இருந்தா, மனிதரிடம் இருந்தா என்று அவர் கேட்டார். அவர்கள், விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பீர்கள்.
மக்களுடனான துறைகள் தவிர.
மனிதரிடமிருந்து என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டி இருக்கின்றது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். அவரும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்று கூறினார். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, அறியாமை என்பது ஒரு வகைப்படும், இரு வகைப்படும். ஒன்று குற்றமற்ற அதிகாரம், மற்றது குற்றமற்ற அறியாமை, மற்றது குற்றமுள்ள அறியாமை. குற்றமற்ற அறியாமை என்பது நாம் ஒரு பொருள் பற்றி தெரிந்திராத தகவல் சாதாரணமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் இருப்பதால் எழுகின்றது. ஆனால் குற்றமுள்ள அறியாமை என்பது நாம் ஒரு ஒரு பொருள் பற்றி அறிய முன்வராமையை குறிக்கும். இந்த இரண்டாம் வகை அறியாமையை இன்று நாம் தலைமை குருக்களிடமும் மக்கள் மக்களின் மூப்பர்களிடமும் காண்கின்றோம்.
அவர்கள் திறந்த மனதோடு கடவுளின் செய்திக்கு செவி கொடுத்திருந்தால் யோவானை யார் என்றும் இயேசு யார் என்றும் அறிந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் உள்ளம் திறந்திருக்கவில்லை. அவர்கள் இதயம் ஒரு விதத்தில் மழுங்கி போயிருந்தது. இயேசுவையும் அவருடைய போதனைகளையும் நாம் அறிய வேண்டுமெனில் நம் உள்ளத்தில் நேர்மையும் இதயத்தில் அன்பும் வேண்டும். குற்றம் காணும் மனப்பான்மையோடு மட்டுமே நாம் வாழ்ந்தோம் என்றால் கடவுளின் குரல் நம் உள்ளத்தில் எதிரொலிப்பதை கேட்க நாம் தவறிவிடுவோம். இன்று நாம் திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரத்தை மகிழ்ச்சியோடு திரியேற்றி ஆரம்பித்திருக்கின்றோம். இருளின் பிடியில் இருந்தும் அடிமை தலையிலிருந்தும் அழிவிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் காத்துக்கொள்ள மானிட மகனை சந்திப்பதற்காக அவரை நம் உள்ளத்தில் ஏற்றி அவரையே பற்றி கொள்ள அழைக்கும் அன்பின் காலம் இது. மீட்பரின் முன்னோடியான புனித திருமுழுக்கு யோவானை குறிக்கின்றது. மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மனிதர் அனைவரும் கடவுளின் அருளை கடவுள் அருளும் விடுதலையை காண்பர் என்னும் இறை வார்த்தை நமக்கு அருளப்படுகின்றது. கிறிஸ்துவை அறச்செயல்கள் நிறைந்தவர் நிறைந்த வாழ்வினால் சந்திக்க ஆவலுடன் காத்திருப்போம். ஆசை பேராசை என்னும் இருள், தன்னலம் தற்பெருமை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன் என்னும் அக இருள் அகற்றி இயேசுவின் அன்பு ஒளியை காண நம் மனக்கண்களை கதவுகளை திறப்போம். பிறக்கும் பாலனை வரவேற்க தூய உள்ளத்தோடு நாங்கள் காத்திருப்போம் என்று கூறிக்கொண்டு, என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறமாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறமாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே.
இறைவா இறைவா
ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறரன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவே, மறைவாழ்விலே நிலையாகுவே, வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே,
வருவாய் என்றே இதயம் அருகில் அருகில் அமர்வாய் என்றே
இதயம் அருகில் அமர்வாய் என்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே,
என்றே இதயம்
இதயம் அருகில் அமர்வாய் என்றே.
என்றே.
என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan உங்களுக்கான அன்பு பரிசு இந்த பாடல் என்று கூறிக்கொண்டு
மாறும். ஓ நன்றி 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 நன்றி. அன்பு பரிசுக்கு நன்றி நன்றி நன்றி
விருப்பமான பாடல் தான் உங்களுக்கு என்று கூறிக்கொண்டு இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக மலர வேண்டும். நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு இங்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பாமுகத்தின் கலா கதாநாயகி வாணிமோகனுக்கு என்னுடைய அன்பான இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்வோடு கூறி இறையருள் நிறைவாக கிடைக்க வேண்டும், நீங்கள் வளமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் நான் அன்போடு.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி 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 வணக்கம்.
நேரத்தை வாழ்த்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். யார் நடத்தினவர் ராஜினி அல்பன்சர், பாலம்பேல் பிள்ளையர்கள், மையா நேவிஸ் பிலிப்சர்கள், டேவிட் அண்ணா இப்போ அடுத்த வருஷத்தில் இருந்தால் வரப்போறாரோ தெரியல. சரி, அவரும் சுகம் பெற்று ஓடி வரட்டும் என்று கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். சிந்தனைகள் இணைத்த அத்தனை உறவுகள் உங்களுக்கும் நன்றி வணக்கம். நேரம் எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள். இப்பொழுது நாங்கள் ஆன்மீக பாலத்தில்.